கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அப்பா, அம்மா, அண்ணன், அக்காள், தம்பி, கணவன், மனைவி, பிள்ளைகள் என நெருக்கமான உறவு நிலைகளை உடையவர்கள்தான் ஒருவருக்கு ஒருவர் பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்வார்கள். நமக்கு மிக மிக நெருக்கமான உறவில் உள்ள ஒருவருடைய பிறந்த தினத்தை நாம் கொண்டாடுவோம். அப்படியானால் ஒருவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு அவருக்கும் நமக்கும் இடையே மிக நெருக்கமான ஒரு உறவு வேண்டும் என்பது தெளிவாகிறது. கிறிஸ்துமஸ் என்றால் இயேசுவின் பிறந்த நாளை குறிக்கின்றது. கிறிஸ்துமஸ் கொண்டாடுகின்றோம் என்றால் இயேசுவின் பிறந்த நாளை கொண்டாடுகின்றோம் என்று அர்த்தம். இயேசுவின் பிறந்த நாளை நாம் கொண்டாட வேண்டுமென்றால் அவருக்கும் நமக்கும் இடையே ஒரு நெருக்கமான உறவு வேண்டும். நம்மோடு அவருக்கு நெருக்கமான ஒரு உறவும் ஐக்கியமும் இல்லாவிட்டால் நாம் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவது அர்த்தமுள்ளதாய் இருக்காது. அது நமக்கு ஒரு கொண்டாட்டம் வேண்டும் என்பதற்காக இயேசு பிறந்த நிகழ்வை பயன்படுத்தி கொள்வதாகும். இயேசுவின் பிறப்பு என்பது நமக்கும் ஆண்டவருக்கும் இடையில் ஒரு நெருக்கமான உறவு ஏற்படுத்துவதற்கே, நம்மை ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ற உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வருவதற்கு ஏதுவாகவே இயேசு இந்த பூமியில் பிறந்தார். நாம் பாவிகள் என்ற தாழ்ந்த நிலையை விட்டு விலகி ஆண்டவருடைய பிள்ளை என்ற உயர்ந்த நிலைக்கு வருவதற்கு தேவையான காரியங்களை செய்யவே இயேசு நமக்காக இந்த மண்ணுலகிலே பிறந்தார். இயேசு பிறந்ததின் நோக்கம் நம்முடைய பாவத்திற்கு பரிகாரமாக சிலுவையில் மரித்து நம்மை மீட்கவே. இவ்விதம் இயேசு பிறந்ததின் நோக்கத்தினை நாம் உணர்ந்து இயேசுவை நம்முடைய சொந்த மீட்பராக ஏற்றுக்கொண்டிருத்தல் அவசியம். அப்பொழுது கிறிஸ்து பிறப்பு பண்டிகை என்பது அர்த்தம் நிறைந்ததாய் இருக்கும். இயேசுவை நம்முடைய வாழ்க்கையோடு பிணைக்கும் போது அவருடைய பிறப்பு நாம் கொண்டாடி மகிழத்தக்கதாய் இருக்கும். உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Happy Christmas. God bless you.